வணக்கம். சிம்மம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். உங்களுடைய ராசியில் கேது அமர்ந்திருக்காரு. உடன் செவ்வாய் வந்து இங்கே இணைவு பெறதுனால இங்கே சில நாட்களாகவே செவ்வாய் நீச்ச அமைப்பு பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். நாலு கூடியவரும் பாக்கியாதிபதியுமா இங்கே செவ்வாய் வந்ததுனால வண்டி வாகனம், வீடு இது போன்ற அமைப்புகளையும், உடல் ஆரோக்கியம், தாய் வழி உறவுகள், அதே போல் தந்தை வழியின் மூலயமாக சில விரைய செலவுகளை அனுபவித்தவர்களுக்கு அந்த அமைப்புகள் இப்போது விலகுதுங்க. இப்போ வந்து உங்களுடைய ராசியில் செவ்வாய் வந்து அமர்றாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி பத்தாம் இடத்துல போய் அமர் அமைய பெற்றவர்கள் தொழில் அமைப்புகளில் இருந்த சில தடுமாற்றங்கள்லாம் இப்போது சரி செய்யும். அட்டம சனியினுடைய அமைப்பில் இருக்கீங்க. இரண்டு இங்கே செவ்வாய் பாவகிரகம், கேது நாணக்காரகன், இந்த இரண்டு சுப இந்த பா பாவகிரகங்களும் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருப்பது என்பது, அதே போல் எட்டாம் இடத்துல சனி அமர்ந்திருப்பது என்பது எதிலையும் ஒரு தடையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் ஒரு விஷயம், உங்களுடைய ராசிக்கு அதிபதி நல்ல இடத்துல பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. எல்லாத்தையும் ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இப்போது உங்களுக்கு உண்டாகும். அதாவது கொடுப்பல் வாங்கல், அதே போல் மற்றவர்களுக்கு கையெழுத்து போட்டு பணம் வாங்கி தருவது, அதே போல் வீடு, வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகளில் கவனமாக இருத்தல், உங்களுடைய தந்தை வழி உறவுகள் மூலியமாகவும் கவனமாக இருத்தல், முக்கியமாக சகோதர உறவுகளிடம் கவனமாக இருப்பது, இது எல்லாமே நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். இங்கே எட்டாம் இடத்துல சனி வந்து அமர்ந்துட்டா இரண்டாம் இடத்தை பார்த்துருவார். உங்களுடைய வார்த்தைகள் ரீதியிலே சில நேரங்களில் கஷ்டங்களை அனுபவிப்பீங்க. வருமான ரீதியில் இது போன்ற அமைப்புகளில் இங்கே உங்களுடைய நட்சத்திரத்தின் மீது சனி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரக்காரர்களுக்கு அட்டம சனியினுடைய தாக்கம் தெரியும். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமான இழப்பு, பேர் கெட்டு போகிறது, இது போன்ற அமைப்புகள்லாம் இருக்கும். அதனால் கவனமாக இருப்பது நல்லதுதான். குரு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி அதிர்ஷ்டஸ்தானாதிபதி பதினொன்றில் அமர்ந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தையே பார்க்கறதுனால இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. உங்கள் அட்டம சனியினுடைய அமைப்பில் இருந்தாலும் உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது முற் காலத்தில் உங்களுடைய த த தகப்பனாரோ இல்லை தகப்பனாருக்கு தகப்பனாரோ யாராவது ஒருத்தருக்கு நல்லது செய்வாங்க. அந்த நன்மை இப்போது உங்களுக்கு பல மடங்கு நன்மை தரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு திரும்ப வரும். இது அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு. குழந்தைகள் விஷயத்திலும் நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. தெய்வ அனுகூலமும் இருக்குது. என்னதான் கஷ்டத்தில் இப்போ இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் கேது செவ்வாய், எட்டில் சனி, ஏழில் ராகு, இது போன்ற அமைப்பில் ஏழில் ராகு இருந்தாலும் குருவின் பார்வை இருக்குது. திருமண அமைப்புகள்லாம் கைகூடி வரும். என்னதான் சிரமங்கள் இருந்தாலும் இங்கே குரு சுக்கிரன் ஆகிய சுபகிரகங்கள் சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்குது. மூன்றாம் இடத்தையே சுக்கிரன் பார்வை செய்கிறாரு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இளையவகர் சகோதர அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்குது. நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே.